வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனிவுரை எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சாமி கரோரா. குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சம்சரம். திருவிடைக்கழி அமர்ந்த பெருமாள் கரோரா. எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாயுந்த திருப்பண்ண மகாமந்திரத்தில் கௌமாரன் தத்துவ வரிசைப்படி பாடல் 792 அனல் அப்பு அரி என துவங்கும் திருவிடைக்கழி தலத்து திருப்பூருக்கான பாராயணத்தையும் பொருளுக்கத்தையும் பழனியாண்டன் திருவிடை சமர்ப்பிப்போம். முருகாச்சனம். இந்த பாடல் முருகா அடியனுடைய பெண் மயலை அகற்றி அருள்வா என்று வேண்டிக் கொள்கிற பாடல். இந்த தலம் மாயூரத்துக்கு தென்கிழக்கில் 13 மைல் தூரத்தில் உள்ள திருக்கடவூர்லேருந்து 4 மைல் தொலைவில் உள்ளது. இதற்கு திருவிசைப்பாவில் சேந்தனார் பாடல் உள்ளது. இங்கு திருக்குறாமர நீழல்ல முருகக்கடவுள் வீற்றிருப்பது எல்லோருக்கும் தெரிஞ்சது, மிக பிரசித்தி பெற்றது. குரா மர நீழல் உறையும் பெருமாள்கிட்ட தான் இந்த திருப்புகழ் பாடல்கள்லாம் பாடுறார். அதில் இப்போ நம்ம பார்க்க போகிற பாடல் வந்து பெண்கள் மயக்கற பாடப்பெற்ற பாடல். தனன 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 தனதான் என்ற சந்த குறிப்புடைய பாடல். வழக்கம் போல பாடலை முதல்ல பார்ப்போம். அனல் அப்பரி புக்க குணத்திரயம் வைத்து அடர் பொய் குருதி குடில்பேனா அவல கவலை சவலை கலைகற்று அதனில் பொருள் சற்று அறியாதே குணகி தனகி கனல் ஒத்து உருகி குலவி கலவி கொடியார்தம் கொடுமை கடுமை குவளை கடையில் குலைபட்டலைய கடவேனோ. திணை வித்தின் நல்புணமுற்ற குற திருவை புனர் பொன் புயவீரா தெளிய தெளிய பவளச் சடில சிவனுக்கு ஒரு சொல் பகர்வோனே. கனக சிகர குல வெறுப்பு உருவ கருவி பொருகை கதிர்வேலா கழியை கிழிய கயல் தத்தும் இடைக்கடியில் குமரப் பெருமாளே. அனல் அப் அரி புக்க குணத்திரயம் வைத்து அடர் பொய் குருதி குடில் பேணா. முதலடி. அதாவது அனல்னா நெருப்பு, அப்புனா நீர், அரினா காற்று, இவை முதலான பஞ்சபூதங்கள் சேர்ந்ததும், குணத்திரயம் சத்துவம் ராஜதம் தாமதம் என்ற முக்குணங்கள் வைக்கப்பட்டதும், நிரம்ப பொய்யானதும் சற்றும் நிலைத்து நிற்காததும் இரத்தத்தோடு கூடியதுமான இந்த குடில் குடிசை உடலை விரும்பி அவல கவலை சவலை கலைகற்று அதனில் பொருள் சற்று அறியாது பயனற்றதும் கவலைகளுக்கு இடம் தருவதும் மனக்குழப்பம் தருவதுமான நூல்களை கற்று அந்த நூல்களில் உள்ள பொருளையும் கொஞ்சம் கூட அறியாது குணகி தனகி கனல் ஒத்துருகி குலவி கலவி கொடியார் தம் கொடுமை கடுமை குவளை கடையில் குலைபத்தலைய கடவேனோ. குணகி கொஞ்சி பேசியும் தனகி உள்ளம் கடித்தும் நெருப்பில் பட்ட மெழுகுபோல் உருகியும் குலவி நெருங்கி உறவாடியும் கலவி புணர்ச்சி செய்யும் கொடியன்ன அல்லது பொல்லாத பெண்களின் கொடுமையிலும் கடுமையிலும் குவளை குவளை மலர் போன்ற கண்ணின் கடைப்பார்வையிலும் குலைபட்டு நிலைகட்டு நான் அலைச்சல் உறக் கடவேனோ, அந்த அலைச்சல் வேண்டாம் என்றபடி. அப்படி ரெண்டாவது பதிவு போறார். என்னது? திணை வித்தின நல்புணமுற்ற குற திருவை புனர் பொன் புயவீரா தெளிய தெளிய பவளச் சடில சிவனுக்கு ஒரு சொல் பகர்வோனே.
அதாவது திணை விதைக்கப்பட்ட நல்ல கொல்லையில் இருந்த குரலட்சுமி வள்ளியை அணைந்த அழகிய தோள்களுடைய வீரனை தெளிய தெளிய நல்ல தெள்ள தெளியும்படி நன்கு தெளியும்படி பவள நிறத்ததான் செந்நிறமான சடையுடைய சிவபெருமானுக்கு ஒப்பற்ற பிரணவச் சொல்லை உபதேசித்த பெருமாளே. கனகச் சிகர குலவெற்புருவ கருவி பொருகை கதிர்வேலா. தங்கமயமான சிகரங்களை கொண்ட சிறந்த கிரௌஞ்சமலை ஊடுருவும்படி கோபித்து பொருத ஒளி வேலாயுத பெருமாளே, கையில் ஏந்தியுள்ள ஒளி வேலவனை கடியை கிளிய கயல் தத்தும் இடைக்கழியில் குமரப் பெருமாளே. கடியை நீர் உப்பு நீர் பரப்பு கிளியும்படி கயல் மீன்கள் குதிக்கின்ற திரு இடைக்கழி என்னும் திருத்தலத்தில் வீற்றிருந்த அருள்பாலிக்கும் குமரப் பெருமாளே அலைய கடவேனோன்கிறார் என்று வேண்டிக் கொள்கிற பாடல். இப்ப இந்த பாடல்ல இருக்க சிறப்பு குறிப்புகளை பார்க்கலாம். இப்ப ரெண்டாவது பதியில நமக்கு ஏற்கனவே எல்லா திருப்புகழையும் படித்தோம். சிவனுக்கு ஒரு சொல் பகர்வோனு, சிவனுக்கு உபதேசம் பண்ணது பல திருப்புகழை படிச்சிருக்கோம். கனக சிகரம்னா கனக வெறுப்பு கிரௌஞ்சம் பொன்னன் சிலம்பு புலம்ப வரும் எங்கோன் பாரு கந்தரங்காரத்து 89வது பாடல். இந்த அற்புதமான திருப்புகழ் பாடல்ல முதல்ல அனல் அப்பு அரிபுக்க, அனல்னா நெருப்பு, அப்புனா நீர், அரினா காற்று. பஞ்சபூதங்கள் அடங்கிய நெருப்பு, தண்ணி, காத்து இந்த மூன்றையும் அடிகளார் இங்கு குறித்தமையால உபலக்கணமா என்ன சொல்றார்? வானம் மண் ஆகியவற்றையும் நம்ம குறித்ததாக கொள்ளணும். பஞ்சபூதங்களின் சேர்க்கையால் ஆனதான் இந்த உடம்பு. ஓசை அப்படிங்கிற சத்தம், ஊருங்கிற பரிசம், ஒளிங்கிற ரூபம், இரசம் என்னும் சுவை, மனம் என்னும் கந்தம் ஆகியவை தன்மாத்திரைகள். இவற்றை வடமொழியில சுத்த பரிச ரூப ரச கந்தம் அப்படின்னா தமிழ்ல ஓசை ஊர் ஒளி சுவை நாற்றம்னு சொல்லுவோம். திருவள்ளுவர் இந்த வரிசை முறையை மாற்றி சுவை ஒளி ஊறு ஓசை நாற்றம்னு. அதுல ஒரு உண்மை இருக்கு. அதாவது இதெல்லாம் ரொம்ப தத்துவார்த்தமான விஷயங்கள். என்ன, ஓசை முதலியவை முதல்ல தமிழிலே தன்மாத்திரையில இருந்து பின்பு பூதங்களை பரிணமிக்கும். அப்படி பரிணமித்த பொழுது இந்த ஓசை முதலியவை அந்த பூதங்களை விட்டு நீங்காத அவற்றின் குணங்களாய் நிற்கும். அந்த குணங்களும் சத்தம், பரிசம், ரூபம், ரசம், கந்தம்னு பெயர்களே தான் வரும். தமிழை தான் அவை ஓசை ஊறு ஒளி சுவை நாற்றம்னு சொல்றோம். இந்த நிலையில் அவை செவி முதலிய பொறிகளுக்கு அறியப்படும் பொருளாய் புலன்கள் அப்படின்னும் விடயங்கள் எனவும் குறிக்கப்படுகிறது. தன்மாத்திரைகளும் சத்தம் முதலிய பெயர்களை பெறும், புலன்களும் அந்த பெயர்களையே பெறும். அவற்றினிடையே வேறுபாடு என்னன்னா சூட்சுமமாய் நிற்றலும் குணங்களாய் விளங்கி நிற்றலும் மட்டும்தான். தன்மாத்திரைகள் பூதங்களும் முதல் காரணமாகிய தத்துவங்கள் புலன்கள் தத்துவங்கள் அல்ல, பூதங்களின் குணங்களாகிய அவைகள் தாத்துவயங்கள்னு சொல்றோம்.
தன்மாத்திரிலிருந்து பூதங்கள் தோன்றும். சத்தம் முதலிய தன்மாத்திரைகள் ஒவ்வொன்றிலிருந்தும் ஒவ்வொரு பூதம் தோன்றும். சத்தத்திலிருந்து ஆகாயம் தோன்றும், பரிசத்தத்திலிருந்து காற்று தோன்றும், ரூபத்திலிருந்து நெருப்பு தோன்றும், ரசத்திலிருந்து நீர் தோன்றும், கந்தத்திலிருந்து நிலம் தோன்றும். தோன்றிய முறையிலே அவை ஒடுங்கும். இது வந்து தேவாரத்தில் திருஞான சம்பந்த பெருமான் சொல்றார். இரு நிலன் அது புனல் இடை மடி தர எரி புக எரி அது மிகு பெருவெளியில் அவி தர வழி கெட வியன் இடை முடுவது கெட இருவர்கள் உடல் பொறையோடு திரி எழில் உரு உடையவன் இனமலர் மருவி அறுபதம் இசைமுரல் மறைவனம் அமர்தரு பரமனைங்கிறார். இப்ப இதுல நிறைய தத்துவார்த்தமான குறிப்புகள்லாம் இருக்கு. இந்த பஞ்சபூதங்களின் கூட்டாலானதான் உடம்பு. அந்த உடம்புல பொருந்தி இருப்பது உயிர். சுவாமிமலை திருப்பூர் சொல்ற என்ன, சுத்திய நரப்புடன் எழுப்பு உரு தசை குடலோடு அப்புடன் நினச்செடி வலிப்புடன் ரத்த குகை சுக்கிலம் விளைப்புழுவோடு அக்கையும் அழுக்கு மயிர் சங்குமுனை துக்கம் விளைவித்த பிணையல் கரை முனை பெருகு குட்டமோடு விப்புறுதி புற்றெழுதல் முட்டு வலி மூட்டு வலி துச்சி பிளவை பொறுமல் பித்தமோடு உறக்கமிக அங்கமோடு எத்தனை நினைப்பையும் விளைப்பையும் மயக்கமுறல் எத்தனை சலிப்போடு கலிப்பையும் மிடல் பெருமை எத்தனை கசத்தையும் மலத்தையும் அடைத்த குடில் பஞ்சபூதம் எத்தனை குறுக்கையும் மினுக்கையும் மனக்கவலை எத்தனை கவட்டையும் நடக்கையும் உயிர் கூடுமல் எத்தனை பிறப்பையும் இறப்பையும் எடுத்து உலகில் மங்குவே நம்பர். இந்த அற்புதமான சுவாமிகள் திருப்புல குறிக்கப்பட்டுள்ள குறிப்பு தான் இந்த பாடலில் இடம்பெறுது. அடுத்தது குணத்ரயம் வைத்து, திரயம்னா மூணு, த்ரீ அப்படின்னா மூணு, திரயம், சத்துவம் ராஜசம் தாமதம், இந்த மூணு குணங்களும் குறியும். இதை பற்றி நம்ம நிறைய ஏற்கனவே நம்ம படிச்சிருக்கோம். சத்துவம் வந்து நற்குணங்கள் மனம் பற்றது, ராஜசம் வந்து ஆசை மித்திருத்தல், மிகுந்த பொருளுக்கு ஆசை வைக்கிறது, எதிர்பட்டதெல்லாம் பற்றி நிற்கிறது. தாமதம்னா எதிர்பட்ட காரியத்தை செய்யாத இருக்கிறது. கருவில் உருவே தங்கு சுக்கில நிதான வழி பொறுமை அதிலே கொண்ட முக்குண விவாக நிலை கருத அறியா வஞ்ச கபடம் மூடி உடல் வினைதானே கலகமிடவே பொங்கு குப்பை மலவாழ்வு நிஜம் என உழலும் மாயம் ஜனித்த குகையே உறுதிய கருது அசுலமாம் இந்த மட்டைதனை ஆள உனது அருள்தாராயம் திருப்புள். அடுத்தது அடற்பொய், பொய்னா இல்லாமை, நிலையாமை உடைய இந்த உடம்பும் உலகம். அடுத்தது குருதி குடில் வேணாம், குடில்னா குடிசை, எப்பொழுது விழுதும் தெரியாது, உடனே தீரும், அதனால குடிசைனார். இந்த உடம்பு எலும்பு சதை உதிரம் மலம் சலம் கோழை பித்தம் முதலிய பல அசுத்த பொருளானது, தோலால் போர்த்தப்பட்டுள்ளது. மூணு உலகம் உண்டு சார். ஒன்று ஒளி உலகம், அது சொர்க்காதி போனவர்கள். இன்னொன்று இருள் உலகம், அது நரக உலகம். ஒன்று ஒளியும் இருளும் கலந்த உலகம், அது இந்த மண் உலகம். ஒளி உலகத்தில் வாழ்கின்ற உயிர்களுக்கு இறைவன் தருகின்ற உடம்பு பூதசாரதானு. இருள் உலகத்தில் வாழ்கின்ற உயிர்களுக்கு இறைவன் தருகிற உடம்பு பூத மாதனு. இந்த மண் உலகத்தில் வாழ்கின்ற உயிர்களுக்கு இறைவன் தருகின்ற உடம்பு பூத பரிணாமதனு. இருளுள்ள பூத மாதனு துன்பத்தை மட்டும் நுகர்வதற்குரியது. ஒளி உள்ள பூதசாரதனு இன்பத்தை மட்டும் நுகர்வதற்குரியது. இந்த மண்ணுள்ள இந்த பூத பரிணாம சரீரம் இன்பத்தையும் துன்பத்தையும் நுகர்வது கெட்டது. இந்த உடம்பு தனியே துன்பத்தையும் நுகராது, இன்பத்தையும் தனியே நுகராது. இந்த உடல் நமக்கு மிகவும் பிரியமானது பல விஷயம் இருக்கலாம். ஒருத்தருக்கு அல்வா பிடிக்கும், அது சிறிது தான் சாப்பிடலாம். ஒரு பரங்கி பழம் அளவு சாப்பிட முடியுமோ? அதே மாதிரி சிறு நேரம் தூங்கலாம், ஆனால் அது 24 மணி தூங்கிட்டு இருக்க முடியுமோ? இப்படி எதனா எதனா இன்பமாக நான் கருதி நுகர்றோமோ அந்த இன்பங்களை இந்த உடம்பால் தொடர்ந்து நுகர இயலாது. வெயிலும் மழையும் போல சுக துக்கங்களை மாறி மாறி நுகரதான் இந்த உடம்பு. இந்த உடம்பு ஒரு மண்பாண்டத்தை போன்றது. இது மிகவும் அருமையாக கிடைத்தது. இப்போ ஒரு கதை, ஒரு ஊரில் ஒரு பிள்ளையார், அதன் அருகில் ஒரு சிறிய நந்தவனம். அங்கே ஒரு ஆண்டி வந்து சேர்ந்தான். ஏதாவது தொண்டு செய்தால் தான் அங்கே வீடு தோறும் அன்னம் கறி முதலெல்லாம் கிடைக்கும். அப்படின்னா நந்தவனத்தில் செடியில் வளர்த்து அந்த மலர்கள் எல்லாம் எடுத்து தொடுத்து பிள்ளையாரப்பன் கொடுத்தா இனிய தொண்டு. அதுக்கு ஒரு தோண்டி வேணுச்சு அவனுக்கு. அந்த ஊரின் கோடியில் ஒரு குயவனார் இருந்தார். சட்டி பானை மடக்கு இதெல்லாம் செஞ்சு விற்பார். அந்த ஆண்டி அந்த குயவன்கிட்ட போய் ஒரு தோண்டியை கேட்டான். ஆண்டி தோண்டி வேண்டியதற்கு குயவனார் நாளை வரும்னார். இனாமாக தர்றது, அதனால தவணப்பட்டார். நாளை நாளைன்னு பல தவணை. ஆண்டியும் பாவம் பொறுமையோடு நாடு நாளும் தொடர்ந்து போனான். 300 நாள்களுக்கு பின் குயவனார் மனமிறங்கி ஒரு தோண்டியை கொடுத்தார். அந்த தோண்டியை பெற்ற ஆண்டிக்கு பெருமகிழ்ச்சி. உடனே தோண்டி எடுத்துக்கொண்டு நேராக ஆற்றுக்கு போனான். தோண்டியில தண்ணீரை மோரும் தலை மீது வச்சான். அங்கிருந்து நந்தவனத்தை நோக்கி புறப்பட்டான். அப்போ அந்த ஆண்டிக்கு இளமையில தன் ஊரில் நடந்த ஒரு பிடாரி போல தான் கரகாட்ட ஆடி நினைவுக்கு வந்தது. 10 மாதம் வேண்டி பெற்ற அந்த தோண்டிய தலைமீத வச்சு வரும் ஆண்டி கரகாட்ட ஆடுவனை போல தத்தியும் தகதியும் தகஜனு தளாம் அப்படின்னு ஜதிட்டு ஆடினான். பாவம், உடனே தோண்டி கீழே வந்து உடஞ்சி போயிடுச்சு. சார் 300 நாட்கள் நடந்து நடந்து கால் தேய்ந்து தொடர்ந்து சென்று வேண்டி பெற்ற தோண்டி ஒரு வினாடில் உடஞ்சி அழிஞ்சு போயிடுச்சு, ஒளிஞ்சு போயிடுச்சு. அந்த ஆண்டி தான் ஆன்மா. அந்த நந்தவனம் தான் உலகம். அந்த குயவனார் பிரம்மன், தோண்டி தான் இந்த உடம்பு. இதை சிந்தித்த சித்தர் பாடுறார், நந்தவனத்தில் ஓர் ஆண்டி அவன் 4-6 மாதமாய் குயவனை வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி, அதை கூத்தாடி கூத்தாடி போட்டு உடை தாண்டி. இன்னொரு சித்தர் பண்ணார், காயமே இது பொய்யடா வெறும் காற்றடைத்த பையடா. இந்த உடம்புக்குள்ள பிராணவாயு இருக்கு. அது எந்த வினாடி இந்த உடம்பை விட்டு நீங்குமோ தெரியாது. ஆணவம், கண்மம், மாயை இந்த மும்மலங்களும் மாயாகாரியமான பொருள்களும் உடையது இந்த உடம்பு. இந்த உடம்பு நெடுநாளைக்கு நிற்பதுன்னும் மிகவும் சிறந்ததுன்னு புனிதமானதுன்னு இன்னும் நீண்ட நாளைக்கு நிற்கணும்னு கருதி அலைகின்ற அறிவுகளுக்கு அடிகளார் அறிவுறுத்துறார். என்ன, இந்த உடம்பு வஜ்ராயத்தில் ஆனது இல்லை, இரும்பு வெண்கலம் முதலிய உலோகங்கள் ஆனதும் இல்லை, தோல் எலும்பு உதிரம் முதலிய ஆனது. அதனால இதோடு வாழவே கருதி அலாவி அலைகிறீர்களே, இது பீழை கோழை முதலிய அருவருப்பான பொருளோடு கூடியதும்பார். அதனால இதை பற்றி நம்ம நிறைய திருப்பூரில் படிச்சிருக்கோம். பழனி திருப்பூரில் ரொம்ப அற்புதமான விஷயங்கள்லாம் எங்கே கிடைக்கும்? பழனியில் கிடைக்கும். பழனி திருப்பூரில் இருக்கும். குரம்பை, மலசலம், வழுவழு நிறமோடு எலும்பு, அணிசரி, தசைகிரல், குடல், நிதி, குலைந்த சேர்மயிர், குருதியோடு இவை பல கஸ்மாலம்பார். இதுக்கு பல மேற்கோள் சொல்லிட்டே போகலாம். தோல், எலும்பு, சீ, நரம்பு, பீழை, துன்று, கோடை, பொங்கு, சோரி பிண்டமாய் உருண்டு வடிவமான தூல பங்க காயம் வம்பிலே சுமந்து நான் மெலிந்து சோறும் இந்த நோயகன்று துயராற அப்படிம்பார் திருப்புகழ். தொக்கரா குடில் அசுத்தகேற்ற சுக துக்கமால் கடம் மும்மலமாயி துற்ற கால் பதலை சொல்படா குதலை துப்பு இலா பல சமய நூலை கைக்கொள கதிர்கை கொள் ஆக்கை அவலப்புலால் தசை குருதியாலே கூட்டு கட்டு கூட்டு அருவருப்பு வேட்டு உழல் அசட்டு வாக்கு அழிவது ஒரு நாள் என்பார்.
இன்னொரு திருப்புல குடலிடை தீது உற்று இடையிடை பீறி குலவிய தோல் அத்தியின் ஊடே குருதியில் சுக்கிலம் அது கூடி குவலயம் வான் அப்பு ஒரு காலாய் உடல் எழு மாயப்பிறவியில் அவித்து உருமினி நோய் உற்று உழலாதே உரையடியேனுக்கு ஒளி மிகு நீபத்து உனது இருதாளை தர வேணும்பர். தோலால் சுவர் வைத்து நாலாறு காலில் சுமத்தி இரு காலால் எழுப்பி வடை முதுகு ஒட்டி கை நாட்டி நரம்பால் ஆர்க்கையிட்டு தசை கொண்டு மேய்ந்து அகம்பிருந்தால் வேலால் கிரிதொடைத்தோன் இருதாளன்று வேறிலை என்பர் கந்தரங்காரத்தில். திருவருட்பாளர் சொல்றார், எம்பெருமான் என் திருவிளையாட்டு என் சொல்கேன் நான் ஏதுமறியா சிறிய நினைத்தான் இங்கே செம்புணலால் குழைத்த புலால் சுவர் சூழ் பொத்தை சிறுவீட்டில் இருட்டரில் சிறை செய்து அந்தோ கம்பமுற பசித்தழலும் கொழுந்த அந்த கரணமுதல் பொறிப்புலப்பை கவர்ந்து சூழ்ந்து வம்பு இயற்ற காமாதி அரட்டரெல்லாம் மடிபிடித்து வருத்த என்றோ வளர்த்தாய் இந்த அவல கவலை சவலை கலைகற்று அதனில் பொருள் சற்று. அவலம்னா துன்பம், வறுமை, கேடு, குற்றம், பயன்படாது ஓடுவது. சவலைனா மனக்குழப்பம், வருத்தம். பிறவியாக பெருங்கடல் வாழும் உயிர்கள் ஆச்சாரியனாகிய மீகாமனோடு கூடிய சாத்திரமாகிய கப்பல் ஏறிக்கணும். ஏறினா முத்தியாகி கரை ஏறலாம். உலக இது ஏற்கனவே நம்ம படிச்சிருக்கோம். கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக, இதெல்லாம் நம்ம ஏற்கனவே படிச்சதுதான். குணகி, குணகுதல்னா கொஞ்சி பேசுதல், தனகினா தனகுதல், மனம் மகிழச்சிதல். கொடியார் தம் கொடுமை கடுமை குவளை கடையில் குலைபட்டலையே கடைவேணும். குவளைனா பெண்களுடைய கண்ணுக்கு உண்மை, குவளை மலர். கொடியவர்களாய் விலைமாதர்கள் கொடுமை நிறைந்ததும் வன்மை மிக்கதும் ஆகிய குவளை மலர் போன்ற கண்களின் ஓரப்பார்வையால் நிலைகட்ட காமுகர் துன்பப்படுவார்கள். சொல்றார். தெளிய தெளிய பவளச்சடில சிவனுக்கு ஒரு சொல் போகணும். ஒரு சொல்னா ஒப்பற்றதாகிய பிரணவ மந்திரத்தின் பொருள். பிரணவ மந்திரம் மூல மந்திரம். எதையும் தெள்ள தெளிய தெரிஞ்சுக்கிட்டா பயனுண்டு. திருமால், பிரம்மன், இந்திரன், சிவபெருமான் முதலியோருக்கு அறம்பொருள் இன்பம் முத்திரத்து உறுதி பொருள்கை விளக்கும் மனுநூலை ஓதிய பெருமையுடைய ஒரே பெருமாள் முருகப்பெருமாள் தான். சிவபெருமான் முருகப்பெருமான் வழிபட்டு உபதேசம் பெற்ற வரலாறு பல இடங்களில் படிச்சிருக்கோம், தனிய புராணத்தில் படிச்சிருக்கோம். சிவனார் மனம் கூடிய உபதேச மந்திரம் இரு செவி மீதிலும் பகர்சே குருநாதாம்பார். நாத போற்றி நமது தாதை கேட்க அனுபவம் ஞானவார்த்தை அருள் பெருமாளிம்பார். எதிரும் குமரனை இரும் தவிசு ஏற்றி அங்கு அதிர் கடல் வந்தனை அதனோடும் தாழ்வையின் சதுர்புட வைகுபு தாவரும் பிரணவ முதுபொருள் செறிவெல்லாம் மொழிதர கேட்டன்கிறார் தனிய புராணத்தில். நாதா குமரா நம என்று ஓரனார் ஓதா என ஓதியது எப்பொழுதுதான் பர் கந்தன் முதல். தமிழ் விரக உயர் பரம சங்கரன் கும்பிடும் தம்பிரானேம்பர் கொடியனை திருப்போள்ள. மரிமான வந்த எளியோன் மகிழ்ந்து வழிபாடு தந்த மதியாளம்பர் விரல்மாறன் ஐந்து திருப்போள்ள. சிவனார் மனம் கூடிய உபதேச மந்திரம் இரு செவி மீதிலும் பகர்சை குருநாதாம்பர் திருவாயங்குடி திருப்போள்ள. பிரணவப்பொருள் வாய்விட்டு சொல்ல ஒண்ணாது. அதனால் சிவபெருமான் கல்லாலின் கீழ் நால்வருக்கும் தமது செங்கரத்தால் சின்முத்திரை காட்டி உபதேசித்தார். ஆனால் ஆறுமுக சிவனார் அப்படி சின்முத்திரை காட்டி உணர்த்தியதோடு வாய்விட்டும் இனிதே குரு உபதேசித்தார் சொன்னார். பல முறை சொல்லியிருக்கோம். குமர குருபர குணத்தர திருப்போடு சொல்றார். அரவு புனிதரும் வழிபட மழலை மொழிகொடு தெளிதர ஒளிகள் அறிவே அறிவது பொருள் அருடைய பெருமாள் என்பார். தேவதேவன் அத்தகைய பெருமான் சிஷ்யபாவத்தை உணர்த்தி உலகத்தை உய்விக்கும் பொருட்டு தனக்குத்தானே மகனாய் தனக்குத்தானே உபதேசித்து கொண்ட ஒரு அருளாளன். ஏற்கனவே படிச்சிருக்கோம்.
கனகமார் கவின்சை மன்றில் அனகநாடர்க்கு மன்னை மனைவிதாய் தங்கை மகன்பார் குமரகுருபர். இப்படி இதை பற்றி நிறைய இடத்துல படிச்சிருக்கோம். அடுத்தது கனக சிகர குலவிற்பூர்வ கருவி பொறு கை கதிர்வேல் பொருகை கதிர்வேலா. கனகச்சிகரம்னா கிரௌஞ்சமலை, கிரௌஞ்சமலை பொன்மயம், கருவுதான் சினத்தல், கவள கரட கரியட்டலர கனககிரியே பொறுமேலாம்பார் திருத்தணி திருப்போல. இந்த கதையை நம்ம தெரிஞ்ச வரலாறும் படிச்சிருக்கோம். 1,00,009 வீரர்களும் தாரனுடைய மாய கருத்துக்கு இணங்கி கிரௌஞ்சங்கிற மலை வடிவாக இருந்த அசுரன் தன்னிடத்துல மயக்கி இடர் புரிந்தான். முருகப்பெருமான் தன்னுடைய திருக்கரத்திலிருந்து வேலை விடுத்து கிரௌஞ்சமலை பிளந்து அதிலிருந்து அனைவரையும் விடுவித்து அருள் புரிந்தார். வருசுரர் மதிக்க ஒரு குருவு பேர் பெற்ற கன வட சிகரி பட்டு உருவ வேல் தொட்ட சேவகன்பர் அடியில் வேடிச்சு காணுப்ல. மலை பிளவுபட மகர ஜலநிதி குறுகி மருகி முறை இட முனியும் வடிவேலன்னார் சீர்வாதப்புல. மலையார கூறு எழ வேல் வாங்கினான் பார் கந்தரலங்காரத்தில். கனகிரௌஞ்சத்தில் சக்தியை விட்டவன் பார் கச்சி திருப்போல். சுரர்க்கு வஞ்சம் செய் சூரன் இள கிரௌஞ்சம் தன்னோடு துளக்க எழுந்த அண்டகோளம் அளவாக துரத்தி அன்று இந்திரலோகம் அழித்தவன் பொன்றுமாறு கடப்பெரும் சண்டைவேலை விடுவோன் பார் திருப்பெருங்குடி திருப்போல். இன்னும் ஒரு கால் எனது இடும்பை குன்றுக்கும் கொல் நவில் வேல் சூர் தடிந்த குற்றவா முன்னம் நடி நான் பணிவே நெடுங்குன்றம் பட்டு உருவத்தட்ட தனிவேலை வாங்க தகும்பார் திருமுருகாற்றுப்படை வெண்பா பாடல். பழனி திருப்பூர் சொல்லாமல் எங்கே போறது? நீசர்கள் தம்மோடு எனது தீவினை எல்லாம் மடிய நீடு தனி வேல் வீடும் மடங்கல் வேளாம்பர் பழனி திருப்பூர் அடிகளார் சொன்ன மாதிரி நமது வினைகளை அறுத்தெறியும் வல்லமை முருகப்பெருமானுடைய ஞானசக்தியை வேலுக்கே உண்டு. வேலுண்டு வினையில்லை என்ற ஆப்த வாக்கியத்தை நினைவு வச்சுக்கணும். வினையோட விடும் கதிர்வேல்னு அனுபவ சொல்றதை ஞாபகம் வச்சுக்கணும். பொன்மயமானது கிரௌஞ்சகிரி. இதுக்கு பல சான்று இருக்கு. ஒரு சான்று சொன்ன கிரௌஞ்சகிரி ஊடுருவ துடைத்த வைவேல் மன்ன கடம்பின் மலர்மாலை மார்ப மௌனத்தை உற்று நின்னை உணர்ந்து உணர்ந்து எல்லாம் ஒருங்கி நிர்குணம் பூண்டு என்னை மறந்திருந்தேன் இறந்தே விட்டது உடம்பேம்பார் கந்தரங்காட்டில். பங்கேறுகன் என்னை பட்டோலையிலிட பண்டுதலை தம்காலிட்டு தரித்திரனோ தனிவேல் எடுத்து பொங்கு ஓதம் வாயிட பொன்னன் சிலம்பு புலம்பவரும் எங்கோ நரியின் இனி நான்முகனுக்கு இரு விலங்கியம்பார். அடுத்தது கழிய கிளிய கயல்தத்தும் இடைக்கழியில் குமார். கடின கடலெடுத்த ஓர்நீர் பரப்பு. கடலெடுத்த ஓர்நீர் பரப்பு கிழியும்படி கயல் மீன்கள் தாவி குதிக்கும் திருவிடைக்கழி எனும் திருத்தலத்தில் வீற்றிருந்து அருள்புரியும் குமாரக்கடவுள் முருகவேள். மயிலாடுதுறை தில்லையாடி வள்ளியம்மை வளைவுக்குள் நுழைந்து சென்று அங்கிருந்து 3 கிலோமீட்டர் போனால் திருவிடைக்கழி தலத்தை அடையலாம். கோயில் வரை பேருந்து போகுது. அண்மையில் உள்ள திருமுறை தலம் திருக்கடவூர். இறைவர் இங்கு காமேஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். காமேஸ்வரி நாயகி பேர். குரா மகிழம் இவையெல்லாம் தலமரம். தீர்த்தம் வந்து சரவண தீர்த்தம், கங்கை கிணறு. தேவயானையம்மார் இறைவனிடம் திருப்பரங்குன்றம் செல்ல விடை கேட்டதாலும் முருகனுக்கு இரணியாசுரனை கொன்று படி கடிந்தாலும் இந்த தலத்துக்கு விடைக்கழின்னு பெயர். அம்பாள் தரங்கம்பாடிக்கு சென்றதால இந்த கோயிலில் அம்பாள் சந்நிதி கிடையாது. மூலஸ்தானத்தில் பிரதான மூர்த்தியாக சுப்பிரமணிய பெருமான், பின்னால் உள்ளடங்கி சிவலிங்க மூர்த்தம் காட்சி தர்றது இந்த கோயிலோட சிறப்பு. இரு மூர்த்தங்களுக்கும் உள்ள தனித்தனி விமானங்களில் முருகனுடைய விமானம் சற்று உயரமாகவும் இறைவனுடைய விமானம் சற்று தாழ்ந்து இருக்கு இந்த கோயிலில். இது எல்லாரும் அடியாரெல்லாம் யோசிக்கணும். சேந்தனார் பாடியுள்ள திருவிசைப்பா திருப்பதிகம் முருகனை பற்றியது. அந்தாதி அமைப்பில் பாடப்பட்டுள்ளது. இந்த பதிகம் தலைவனிடம் அன்பு கொண்ட தலைவியின் துன்பத்தையும் ஆற்றாமையும் கண்டு நற்றாய் இறங்கி கூறுவதாக அமைச்சிருக்கார்.
முருகப்பெருமான் மூலத்தான மூர்த்தியாக வழங்கும் இந்த தலத்திற்கு மகிழவனம்னு இன்னொரு பேர் உண்டு. தெய்வானை அம்மை தனிச்சென்று தவக்கோல தரிசனம் தர்றா. சேந்தனார் முக்தி பெற்ற தலம். திருமுறைகள் இடம்பெற்றுள்ள முருகன் தலம் இதுதான். இந்த தலத்தில் ரெண்டு வெவ்வேறு திருத்தல மரங்கள் உண்டு. ஒன்று குராமரம் முருகப்பெருமானுக்கும், மகிழமரம் இறைவனுக்கும் தலமரங்கள். திருத்தல மரமாகிய குராமரம் தழைத்து காட்சி தருது. பங்குனியில பூக்கும்னு சொல்றாங்க. மலைகளில் மட்டும் தோன்றக்கூடிய இந்த குராமரம் இந்த தலத்தில் நிலத்திலும் தோன்றியிருக்கு. இந்த கீழ் அமர்ந்து பலரும் தியானம் பண்றாங்க. முருகப்பெருமான் இந்த குராமரத்தின் கீழ் யோக நிஷ்டையில இருக்கின்றதுனால இங்கு அமர்ந்து தியானம் செய்து சிறப்புடையது ஆகிறது. மனமும் ஒன்று சாந்தத்தையும் சத்துகுணத்தையும் அருளுது. சண்டகேஸ்வர மூர்த்தங்களும் இந்த கோயிலில் உண்டு. இரண்டு உண்டு. சிவ சண்டகேஸ்வரர், குக சண்டேஸ்வரர் என்ன அப்படின்னு இறைவனுக்கும் முருகனுக்கும் உரியவர்களாக பெயர்கள் சொல்லப்படுகின்றன. சண்டேஸ்வர மூர்த்திகள். இப்படி பல அற்புதம் நிறைந்த இந்த தலத்து இந்த தலத்தில் எழுந்து அருள்பாலிக்கும் பெருமாள்கிட்ட வேண்டார் நம் குருநாதர் நம்பருட்டு. எப்படி முருகா அடியனுடைய பெண்மலை அகற்றி அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடலை பழனியாண்டன் திருவிடிலும் திருவிடைக்கழி அமர் பெருமான் திருவிடும் சமர்ப்பித்தான் அவளுக்கு பாத்திரம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோரா. குருநாதர் அருணா பெருமான் திருவிலே சரம் சரம். பழனாபுரி எனும் திருப்பாதம் சமர்ப்பணம். முருகா முருகா முருகா.